ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதல் போனஸ் கொடுத்துருந்தாங்க IT company. அதிலிருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டூ டேஸுக்கு முன்னாடி பதினாலாவது போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தம்ப்நெயிலில் ஐடி பங்கு அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணியிருந்தாலும் என்ன ஐடி ஸ்டாக் அப்படின்றத நான் இமேஜ்லேயே கொடுத்துருக்கேன். விப்ரோ இப்போ இந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்த ஒரு கம்பெனி இப்போ இந்த கரண்ட் இயரில் மட்டும் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒரு oldest I T company long large cap செக்டாரில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி ரூபா அளவுக்கு மார்க்கெட் கேப் இருக்கிற விப்ரோ ஒரு சில ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி இப்போ மறுபடியும் ஹையை உடைக்கிறதுக்கு கிராஷ் ஆகிருக்கு டெக்னிக்கலாக பார்க்கும்போது. இப்போது பதினாலாவது போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கம்பெனியோட ஒரு சில ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இப்போது விப்ரோவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஸோ இதில் வந்து இது ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது, என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்க்குற ஒரு அனாலிசிஸ் வீடியோ மட்டுமே. அதனால் நீங்கள் என்ன ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை எந்த ஸ்டாக் நீங்கள் வாட்ச் பண்ணணுன்றதை நீங்கள் ஓனாக டிசைட் பண்ணுங்கள். ஸோ வா இப்போது இந்த வீடியோவோட ஸ்டாக்கான விப்ரோவை நம்ம என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விப்ரோவோட போனஸ் ரெக்கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எண்பத்தஞ்சு, எண்பத்தேழு, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றேழு. அதாவது அந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வருஷத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு போனஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நியர்லி இப்போ மூணு லட்சம் கோடி ரூபா மார்க்கெட் கேப் இருக்குது. ஐடி சர்வீசஸ் அண்ட் கன்சல்டிங்கில் இருக்கிற ஒரு கம்பெனி. விப்ரோவில் என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி ஃபாரின்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜும், mutual fund other domestic institutions நாலு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஹோல்டிங்ஸும் ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. கம்பெனியில் ஒரு சின்ன மைனஸ் என்ன, சின்னதுன்றதுல ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம், பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கம்பெனியில் கடன் இருக்குது, அது ஒரு மைனஸ். ரெண்டாவது, dividend வந்து பெரிய அளவுக்கு இஷ்யூ பண்ணாத ஒரு கம்பெனி. அதாவது ஒரு ஷேருக்கு ஆவரேஜாக ஒரு ரூபாய் dividend வந்து பாஸ்ட் ரெக்கார்டில் கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு முறை லாஸ்ட் இயரில் அஞ்சு ரூபா ஒரு ஷேருக்கு ஒரு முறை dividend கொடுத்துருந்தாங்க. இதுதான் ஹையஸ்ட் dividend இந்த கடந்த ஒரு செவன் டு எயிட் இயர்ஸில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ கம்பெனியோட ஃபினான்ஷியலில் என்ன சொல்லுது? இப்போ கம்பெனியோட விப்ரோவோட புக் வேல்யூ எழுபத்தி ஏழு ரூபா எண்பது காசு. இப்போ இந்த ஸ்டாக் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ ரெண்டுமே பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. அது ஒரு ப்ளஸ். கம்பெனியில் ப்ளஸ்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான கோர் பிஸ்னஸ்ஸு. பட் ஆனால் ஃபினான் ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது பெரிய அளவுக்கு ஸ்பெசிஃபிக்கான ப்ளஸ் எதுவும் இல்லை. சேல்ஸ் க்ரோத் வந்து எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் இருக்கிறது ஒரு slight negative. Dividend pay out வந்து பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ்க்கு பிலோவில் இருக்குது லாஸ்ட் த்ரீ இயர்ஸில், அது ஒரு மைனஸ். விப்ரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாவது பிக்கஸ்ட் IT company market கேப்பில். டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎலுக்கு அடுத்த இடத்துல இருக்குது. இதுக்கு அடுத்த விப்ரோவுக்கு அடுத்த இடத்துல L and T, Infotech, Mindtree, Tech Mahindra, Persistent இந்த கம்பெனிஸ்லாம் இருக்குது. இப்போது இதில் நம்ம கவனிக்கக்கூடியது என்னென்னா, ப்ராஃபிட் dividend ஈல்டு வந்து அதிகமாக இருக்கிற ஸ்டாக்கில் விப்ரோவுக்கு முன்னணி முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் இருக்குது, ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் இருக்குது, டிசிஎஸ் இருக்குது. ஏன்னா ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே டிசிஎஸும் ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே இன்ஃபோசிஸ் அண்ட் ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் இருக்குது. இல்லை ரொம்ப dividend குறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனின்னு கூட சொல்லலாம். ஆனால் போனஸுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனி. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கோட சேல்ஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் என்ன? குவார்டர்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டருக்கு இருபதாயிரம் கோடி ரூபா அளவுக்கு டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனி. ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டருக்கு மூவாயிரம் கோடி ரூபா அளவுக்கு கொடுக்குறாங்க. வருஷத்துக்குன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் நியர்லி தொண்ணூறாயிரம் கோடி ரூபா சேல்ஸும் பதினோராயிரம் கோடி ரூபா ப்ராஃபிட்டும் கொடுத்துருக்குறாங்க. கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆரில் ரொம்ப ஒரு மோசமான நிலைமை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த பத்து வருஷத்தில் பத்து பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு சிஏஜிஆரில் ஆவரேஜாக பர் இயருக்கு. இது வந்து இண்டெக்ஸை விட மார்க் ஓவரால் மார்க்கெட்டை விட இது ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் கடந்த அஞ்சு வருஷத்தில் பத்தொம்போது பர்சன்டேஜ் ஆவரேஜாக சிஏஜிஆர் மெயின்டைன் பண்ணுறது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கடந்த மூணு வருஷத்தில் ஆவரேஜ்னு பார்க்கும்போது நெகட்டிவ்ல இருக்குது, அது ஒரு மைனஸ். ப்ராஃபிட் க்ரோத்து ரொம்ப பிலோ ஃபைவ் பர்சன்ட்ல இருக்கிறது ஒரு பெரிய negative. Sales growth nearly ten percentage ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணுறாங்க கடந்த அஞ்சு வருஷத்தில். பட் இதுவுமே வந்து ஒரு டிராஸ்டிக் வாலட்டிலிட்டி சேல்ஸ் க்ரோத்தில் இருக்குது. கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா நெட் கேஷ் ஃப்ளோ ஐநூறு கோடி ரூபா அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இதில் ப்ளஸ் என்னென்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன், பப்ளிக்கோட ஷேர் ஹோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு பதினோரு பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதர்ஸில் பெரிய அளவுக்கு இம்பேக்டில் டிஐஎஸ் எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜும் எஃப்ஐஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜும் இப்போ இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னாக ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாங் டேர்முக்கு விப்ரோ வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல், ரொம்ப ஒரு இன்வெஸ்டரோட ரெப்புடேஷனை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக நம்ம பார்க்கலாம். பெரிய அளவுக்கு கம்பெனியில் எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை. அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லேயோ மேனேஜ்மெண்ட்லேயோ இது வரைக்கும் எந்த ஒரு பிளாக் மார்க்கும் இல்லை. அது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ லாங் டேர்முக்கு விப்ரோ வந்து ஒரு நல்ல கம்பெனியாக ஐடி செக்டரில் வாட்ச் பண்ணலாம். ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.